இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை அன்னை மரியாளுக்கான ஒரு அழகான ஒரு நாள். குடும்பத்தில் அமைதி சமாதானம் விரும்புகிறவர்கள் அன்னை மரியாளுடைய பரிந்துரையை நாடி குடும்பங்களில் ஜெபமாலையை ஜெபியுங்கள். நிச்சயமாக அன்னை மரியாளுடைய பரிந்துரையின் வழியாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய குடும்பங்களுக்கு அமைதியையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நிரம்ப பொழிவார் என்பதுதான் நம்முடைய கத்தோலிக்க பாரம்பரியம் நமக்கு சொல்லித் தருகிற அழகான ஒரு பாடம். அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித திருத்தந்தை முதலாம் செலஸ்டின் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இவர் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையுடைய வரலாற்றில் 4வது நூற்றாண்டில் வாழ்ந்த திருத்தந்தையாக கருதப்படுகிறார். அப்பொழுது வாழ்ந்த புனித அம்ப்ரோசியார், மிலான் நகரத்தினுடைய அம்ப்ரோசியாருக்கு மிக நெருக்கமான ஒரு நண்பராக இவர் இருந்தார் என்றும், பிறகு திருத்தந்தை முதலாம் இன்னசென்ட் அவருடைய திருத்தொண்டராக இருந்தவராகவும், அதற்கு பிறகு வந்த திருத்தந்தை போனிபாஸ் அவருடைய இறப்பிற்கு பிறகு திருத்தந்தையாக இந்த புனித திருத்தந்தை செலஸ்டின் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று நம்ம வரலாற்றில் வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, திருச்சபையினுடைய வரலாற்றில் மிக முக்கியமான இரண்டு முடிவுகளை எடுத்து திருச்சபையினுடைய வளர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தவர் தான் இந்த திருத்தந்தை புனித செலஸ்டின். முதலாவது முடிவு என்பது, அவர் வாழ்ந்த ஒரு காலகட்டத்தில் நெஸ்டோரியூஸ் என்று சொல்லப்படுகிற ஒருவர் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய இறை தன்மையை சந்தேகித்து நெஸ்டோரியனிசம் என்று சொல்லப்படுகிற ஒரு தவறான தப்பிரையை போதித்து வந்தார். அந்த தவறான தப்பிரைகளுக்கு எதிரான தீர்மானங்களை எடுத்து அப்பொழுது வாழ்ந்த புனித சிரில் அவர்களுடைய உதவியோடு இந்த தப்பிரையை முற்றிலுமாக ஒழித்தவர் தான் திருத்தந்தை புனித செலஸ்டின். இரண்டாவது ஒரு முக்கியமான முடிவாக அயர்லாந்து தேசத்தினுடைய பாதுகாவலர் அல்லது அயர்லாந்து தேசத்தினுடைய அப்போஸ்தலர் என்று அழைக்கப்படுகிற புனித பேட்ரிக் அவரை அயர்லாந்து தேசத்திற்கு மறைபோதக பணிக்காக அனுப்பியவரும் இந்த திருத்தந்தை செலஸ்டின் தான். இந்த திருத்தந்தை செலஸ்டினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிற பொழுது திருச்சபையின் மீது அவ்வளவு விசுவாசமும் திருத்தந்தையினுடைய விசுவாச அதிகாரங்களை கோட்பாடுகளை உலகெங்கும் கொண்டு சேர்ப்பதிலும் மிக தனித்துவம் மிகுந்த ஒரு திருத்தந்தையாக விளங்கியிருக்கிறார். இவருடைய ஒரு பரிந்துரையால் நம்முடைய வாழ்க்கையில நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே நம்முடைய மீட்பர் என்கிற உறுதியான நம்பிக்கையையும், அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்கிற அந்த நம்பிக்கை கோட்பாட்டையும் உணர்ந்தவர்களாய் வாழ இவருடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, திருச்சபையினுடைய வரலாற்றில் மற்றும் புனிதர்களுடைய வரலாற்றில் இரண்டு உதாரணங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். முதலாவது நம்முடைய திருச்சபையினுடைய தலைமை திருத்தூதர் திருத்தூதர் பேதுரு இயேசுவை மறுதலிக்க மறுத்து சிலுவையில், அதுவும் தலைகீழாக எக்ஸ் வடிவத்தில் இருந்த ஒரு சிலுவையில் தன்னை அறையச் சொல்லி இயேசுவுக்காக ரத்தம் சிந்தி மறைசாட்சியாக மரித்தார் என்று வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். அவர் மட்டும் இயேசுவை மறுதலித்திருந்தால் அவர் உயிர் பிழைத்திருப்பார். ஆனால் இயேசுவை மறுதலித்து வாழ்வதை விட இயேசுவுக்காக மறைசாட்சியாக இறப்பதே மேல் அப்படி என்று சொல்லி இயேசுவுக்காக தன்னுடைய இரத்தத்தை சிந்தி இன்றைக்கு திருச்சபையினுடைய அடிநாதமாக இருக்கிறார், திருச்சபையினுடைய அடிக்கல்லாக இருக்கிறார் திருத்தூதர் பேதுரு. இரண்டாவது ஒரு உதாரணமாக கத்தோலிக்க திருச்சபையுடைய வரலாற்றில் பிரான்ஸ் தேசத்தை மீட்டெடுத்த ஒரு 19 வயது பெண், இளம் பெண், டீனேஜ் கேர்ள் அப்படின்னு சொல்லுவார்கள், புனித ஜோன் ஆஃப் ஆர்க். அன்புமிக்கவர்களே, பிரான்ஸ் தேசம் ஆங்கிலேயர்களுடைய அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது 19 வயதில் இறைவனுடைய அருளால் ஒரு பெரும் படையை திரட்டி பிரான்ஸ் தேசத்தினுடைய அரசரையும் மீட்டு பிரான்ஸ் தேசத்தினுடைய மிகப்பெரிய பகுதியை மீண்டும் மீட்டெடுத்து பிரான்ஸ் தேசத்தை உருவாக்குவதில் மிகப்பெரிய ஒரு பங்களித்தவர் தான் இந்த புனித ஜோன் ஆஃப் ஆர்க். கடைசியில் பேய் பிடித்தவள், சூனியக்காரி என்று குற்றம் சாட்டப்பட்ட பொழுதும் இயேசுவை மறுதலிக்க மறுத்து, கடவுள் மீது வைத்திருந்த விசுவாசத்தை மறுதலிக்க மறுத்து கடைசியில் உயிரோடு தீக்கு இரையாக்கப்பட்டவர் தான் இந்த புனித ஜோன் ஆஃப் ஆர்க். அன்புமிக்கவர்களே, இந்த இரண்டு உதாரணங்களை நான் சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு முதல் வாசகத்தில் திருத்தூதர் பணியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிற வாசகத்தில் திருத்தூதர் பேதுரு மற்றும் யோவான் இவர்கள் இருவருமே கல்வி அறிவு அற்றவர்கள். ஆனால் எப்படி இந்த அளவுக்கு அதிகாரத்தோடு அவர்கள் போதிக்கிறார்கள், இந்த அளவுக்கு விசுவாசத்தோடும் மனத்திடனோடும் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பார்த்து வியந்த தலைமைச் சங்கத்தாரும் மறைநூல் அறிஞர்களும் சதுசேயர்களும் பரிசேயர்களும் இவர்களை அழைத்து இவர்களை கண்டிக்கிறார்கள். இனிமேல் இறந்து போன நாசரேத்தூர் இயேசுவின் பெயரால் நீங்கள் எதையும் போதிக்க கூடாது அப்படி என்று. அன்புமிக்கவர்களே, கல்வி அறிவு அற்றவர்கள் என்று கருதப்பட்ட புனித யோவானும் பேதுருவும் தலைமை சங்கத்தார் முன்பாக இவ்வாறு பேசுகிறார்கள்.
நாங்கள் உங்களுக்கு செவிசாய்ப்பதா அல்லது கடவுளுக்கு செவிசாய்ப்பதா அப்படி என்று சொல்லி, நாங்கள் கண்களால் பார்த்ததையும் காதால் கேட்டதையும் எங்களால் அறிவிக்காமல் இருக்க முடியாது அப்படி என்று உறுதியாக சொல்லி இயேசுவுக்காக தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் சாட்சியம் பகர்ந்ததையும் நாம் வரலாற்றில் அறிவோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய விசுவாசம் எந்த நிலையில் இருக்கிறது? சின்ன சின்ன துன்பங்கள் வருகிற நேரத்தில் ஆண்டவரை விட்டு ஓடி விடுகிறோமா? அல்லது விசுவாசத்தை இழந்து விடுகிறோமா? அல்லது உண்மையாகவே எல்லா துன்ப துயர நேரங்களிலும் சோதனையான காலங்களிலும் ஆண்டவரை இறுக பற்றி கொண்டு ஆண்டவரை நாங்கள் விடமாட்டோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எங்கள் மீட்பர் என்கிற உறுதியான விசுவாசத்தோடு நாம் வாழ்கிறோமா அப்படி என்கிற அடிப்படையான ஒரு கேள்வியோடு இறைவன் நம்மை விசுவாசத்தில் திடப்படுத்த இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.